அழகான ஒரு ஊர்ல தர்மையான்னு ஒரு பெரிய மனுஷன் இருந்தாரு. அவருக்கு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. பெரியவன் அர்ஜுனன், சின்னவன் கிருஷ்ணன். அர்ஜுனன் பொறுப்பா பெரிய படிப்பு படிச்சுட்டு தர்மையாக்கு அவரோட வியாபாரத்துல உதவியா இருந்தான். கிருஷ்ணா இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருந்தான். தர்மையாக்கோ வயசாயி இன்னைக்கும் நாளைக்கோன்ட்டு இருந்தாரு. ஒரு சில நாள்லயே தர்மையா இறந்து போயிட்டாரு. அர்ஜுனன் யாருக்கும் தெரியாம தர்மையாவோட அறைக்குள்ள போய் உயிலுக்காக தேடினான். அப்பா உயிலை எங்க வச்சிருப்பாரு? சொத்தை ஆளுக்கு பாதியா பிரிச்சிருப்பாரு. இத்தனை நாளா வியாபாரத்துல உதவியா இருந்த எனக்கும் படிப்பு படிப்புன்னு சொல்லி ஊரை தெரிஞ்சிட்டு இருக்க தம்பிக்கும் ஒரே பங்கா? அது எப்படி? எனக்கு அதிக பங்கு கிடைக்கணும். எதுனாலும் சரி, முதல்ல அந்த உயிலை எடுத்து கிழிச்சு போட்டுடணும். இப்படி அர்ஜுனன் கோவத்தோட வீடு முழுக்க அந்த உயிலை தேடி அலைஞ்சான். அது கிடைச்சதும் அதுல என்ன இருக்குன்னு படிக்காமையே துண்டு துண்டா கிழிச்சு போட்டான். அப்பாடா, இப்போ எனக்கு அநியாயம் நடக்காது. இனி நான் ஒரு போலியான உயிலை ஒன்னு தயார் பண்ணி அதுல எனக்கு அதிக பங்கு வர மாதிரி எழுதிடணும் இப்படி நினைச்சு வெளியில போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி திரும்ப வந்து கிருஷ்ணனை கூப்பிட்டான். கிருஷ்ணா, கிருஷ்ணா. சொல்லுங்கண்ணா, இங்கதான் இருக்கேன். கிருஷ்ணா, இப்போ அப்பா இல்லாததால வியாபாரம் வீட்டு பொறுப்பெல்லாம் என் மேல விழுந்துருச்சு. நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரதுல எனக்கு உடன்பாடு இல்ல. அதனால இப்பவே அப்பா உயில்ல என்ன எழுதிருக்காருன்னு படிச்சு அதுபடி நடந்துப்போம். அண்ணா, இப்ப எதுக்கு நான் இதெல்லாம் எதுக்கு எனக்கு படிச்சு காட்டுற? எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. நீ என்ன சொல்றியோ அதுபடியே நடக்கிறேன். இல்ல இல்ல, போக போக நமக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. முதல்ல படிக்கிறேன் கேளு. சரிண்ணா, உன் இஷ்டம். பிரியமான என் ரெண்டு பிள்ளைகளுக்கு தர்மையா எழுதுற இந்த உயில் பத்திரம். நியாயமா பார்க்க போனா என்னோட மொத்த சொத்தையும் என்னோட ரெண்டு பிள்ளைகளுக்கு சமமா பிரிச்சு கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனா என்னோட பெரிய மகன் சில ஆண்டுகளா எனக்கு வியாபாரத்துல உதவியா இருக்கிறதால அவனுக்கு வியாபார லாபத்துல பங்கும் இருக்கு. அதனால சொத்துல 70% அர்ஜுனனுக்கு சேரும். கிருஷ்ணனோட மேல் படிப்பு செலவுக்கு ஆனது அதிலிருந்து 30%. இன்னும் இருக்கிற 20%க்கு வீட்ல பாதி அவனுக்கு கிடைக்கும். அதனால கிருஷ்ணன் படிச்சு அதுல வர வருமானத்துல தான் வாழ்க்கைய நடத்தணும். கிருஷ்ணா இதெல்லாத்தையும் ஆர்வமா கேட்டுட்டு இருந்தான். என்ன கிருஷ்ணா, அப்பாவோட யோசனை உனக்கு பிடிச்சிருக்கா? ஆனா என்ன பண்றது, அவர் பேச்ச நம்மளால தட்ட முடியாதுல்ல. சரி சரி, உனக்கு தான் நான் இருக்கேன்ல, வருத்தப்படாத.
கிருஷ்ணா எதுவும் பேசாம அமைதியா அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். மறுநாளே பிரயாணத்துக்கு தயாரானான். கிருஷ்ணா, இவ்ளோ காலையிலேயே கிளம்பிட்ட, எங்க போற? அண்ணா, என்னோட படிப்பு இன்னொரு 10 நாள்ல முடிஞ்சிட போகுது. நான் பட்டணத்திலே போய் ஏதாவது வேலையை பாத்துக்கிறேன். நீ பத்திரமா இருந்துக்கோ. சரிடா, உனக்கு ஏதாவது தேவைன்னா எனக்கு கடிதம் போடு, நான் உனக்கு பணம் அனுப்புறேன். போயிட்டு வா. கிருஷ்ணா அப்படி போனதுமே அர்ஜுனனோட முகம் பிரகாசமாச்சு. பாதி வீடு அவனதுன்னதுமே தம்பி இங்கே இருந்துருவானோன்னு நினைச்சேன். அப்பாடா, இப்ப அவன் அந்த ஊரை விட்டே கிளம்பி போயிட்டான். சொத்து முழுக்க தன்னுடையதாயிடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டான் அர்ஜுனன். அந்த சந்தோஷத்துல நண்பர்களை வீட்டுக்கு அழைச்சு குடிச்சு பார்ட்டி பண்ண ஆரம்பிச்சான். எல்லாரும் தேவையானதை குடிங்க, சாப்பிடுங்க. வாழ்க்கை முழுக்க உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து எனக்கு கிடைச்சிருக்கு. இனி தினம் பண்டிகை தான். பணத்தை கொஞ்சம் கூட யோசிக்காம தேவையானது தேவையில்லாததுன்னு பார்க்காம செலவு பண்ணிக்கிட்டே இருந்தான். அவனுடைய நண்பர்களும் இதுதான் சரியான நேரம்னு நினைச்சு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவன்கிட்டேருந்து திருடிக்கிட்டாங்க. சீட்டாட்டம், பந்தயம்னு எல்லாத்துலயும் அர்ஜுனனை பழக்கப்படுத்திக்கிட்டு பணத்தை அழிக்கிற எண்ணத்திலேயே இருந்தாங்க. ஆனா அர்ஜுனனுக்கு புரியல, உட்கார்ந்து சாப்பிட்டா இருக்கிற சொத்தும் போயிடும்னு. வியாபாரத்தை அலட்சியம் பண்ணிட்டு நஷ்டத்துக்கு ஆளாயிட்டான். இதனால தன்னை கீழே வேலை பார்க்கறவங்க யாருமே இல்லாம ஆயிட்டாங்க. 2 மாசத்துல வியாபாரத்தையே பறி கொடுக்கிற நிலைமை ஆயிடுச்சு. அர்ஜுனா, நஷ்டத்துல முழுகி போன உன்னோட வியாபாரத்தை மேல கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம்டா. அது உன்னால முடியாது. அப்போ என்னடா பண்றது? உன்கிட்ட தொழிற்சாலைகள் இருக்கு, கோடவுன்கள்லாம் இருக்கு. அத வேற யாருக்காவது வித்துட்டா எக்கச்சக்க பணம் கிடைக்கும்டா உனக்கு. ஆமாண்டா, நல்ல யோசனை சொன்ன. இப்பவே அதை விற்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்றேன். இன்னொரு பக்கம் கிருஷ்ணன் தன்னோட சாமர்த்தியத்தால ஒரு பெரிய நிறுவனத்துல வேலைக்கு சேர்ந்து நல்ல பணத்தை சம்பாதிச்சு கொஞ்ச நாட்கள்லயே பெரிய ஸ்தானத்துக்கு போனான். குறைஞ்ச விலைக்கு பழைய வீடுகளை வாங்கி அதை புதுப்பிச்சு அதிக விலைக்கு வித்து நிறைய பணத்தை சம்பாதிச்சான். அந்த மாதிரி தான் அண்ணன் நடத்தி வந்த தொழிற்சாலையும் விற்கிறதுக்கு வந்திருக்குன்னு கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டான். ஐயோ, அப்பா எவ்ளோ கஷ்டப்பட்டு ஆசையா உருவாக்குன தொழிற்சாலை அது. என் அண்ணனோட அலட்சியத்தனத்துக்கு ஆளாயிடுச்சு. அண்ணன் அதை விட்டுட்டா என்ன? மறுபடியும் நான் அதை நிலைநாட்டுறேன். கிருஷ்ணா நினைச்ச மாதிரியே அந்த தொழிற்சாலைய வாங்கிட்டான். ஆனா அர்ஜுனனுக்கு அந்த தொழிற்சாலைய வாங்கினது கிருஷ்ணான்றது தெரியாது. தான் கைக்கு வந்த பணத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். கிருஷ்ணா ஒரு பக்கம் வேலையும் செஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் தொழிற்சாலையும் நடத்தி வந்தான். ராத்திரி பகல்னு பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சான். எவ்வளோ நாட்கள் நஷ்டமாகிக்கிட்டே இருந்தாலும் அந்த தொழிற்சாலைய அவன் விடவே இல்லை. ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா அந்த தொழிற்சாலை வியாபாரம் நல்லா நடக்க ஆரம்பிச்சுது. கிருஷ்ணாவும் வேலையை விட்டுட்டு அந்த தொழிற்சாலையை நடத்துறதுக்காக மறுபடியும் அவன் ஊருக்கே வந்துட்டான்.
வீட்டுக்கு வந்து பார்த்தா அண்ணன் அர்ஜுன தாடி மீசையோட கையில 10 பைசா இல்லாம பிச்சைக்கார மாதிரி இருந்தான். தம்பி கிருஷ்ணாவை பார்த்தோன்னே பதட்டப்பட்டான். தம்பி, என்னப்பா இப்ப வந்திருக்க? இத்தனை நாளைக்கு அப்புறமா இப்பதான் அண்ணன் ஞாபகம் வந்துதா? நான் இங்க எவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்றது உனக்கு தெரியாது. என்ன ஆச்சு அண்ணா? என்னடா நடக்கணும்? வியாபாரத்துல ரொம்ப நஷ்டமாயிடுச்சு. தொழிற்சாலைய காப்பாத்திக்கிறதுக்காக நான் செய்யாத முயற்சிகளே இல்லடா. எவ்ளோ கஷ்டப்பட்டாலும் நஷ்டம்தான் ஆச்சு. கடன் வாங்கி வேலை செய்யறவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்தேன். கடைசியா அந்த கடன்களால நம்மளுடைய தொழிற்சாலையே என்னால ஒன்னும் பண்ண முடியாம ஆயிடுச்சுடா. இப்படி போலி கண்ணீர் வடிச்சான் அர்ஜுன. எனக்கு எல்லாம் தெரியும் அண்ணா. இல்ல தம்பி, உனக்கு எதுவும் தெரியாது. தெரியும் அண்ணா, அந்த தொழிற்சாலையை வாங்கினதே நான் தான். இத கேட்டதுமே அர்ஜுன அதிர்ச்சியாயி மௌனமா அப்படியே நின்னு போனான். நீ உன்னோட நண்பர்களோட சேர்ந்து பணத்தை எப்படி செலவழிச்சேன்னு இந்த ஊரே பேசிக்குதுண்ணா. தொழிற்சாலைய கண்டுக்காம அப்படியே விட்டுட்டு இப்ப உன் தப்பு எதுவுமே இல்லாத மாதிரி பேசுற. நான் ஒரு நல்ல வேலையில இருந்ததால இந்த தொழிற்சாலை விற்கிறதுக்கு வருதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நானே வாங்கிட்டேன். சாப்பாடு தூக்கம்னு பார்க்காம மறுபடியும் அந்த வியாபாரத்தை வளர்த்தேன். அப்பாவோட கஷ்டம் என்னன்றது உனக்கு தெரியாம இருக்கலாம்ண்ணா, ஆனா எனக்கு நல்லா தெரியும். உன்னை பார்த்தாலே நீ என்னோட அண்ணன்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு. இத கேட்டு அர்ஜுனனுக்கு கோபம் வந்தது. என்ன பார்த்தா உனக்கு வெக்கமா இருக்கா? அப்பா கூடியே இருந்து அவருடைய வியாபாரத்தை வளர்த்து விட்டதே நான் தான். நான் இல்லனா அந்த வியாபாரம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காது. நான் அப்பாவோட இருந்து ராத்திரி பகல்னு பார்க்காம கஷ்டப்பட்டதால் தான் நீ சுகமா பட்டணத்துல உன்னுடைய படிப்பை படிச்ச. அப்பாக்கு என்னுடைய கஷ்டம் பொறுப்பெல்லாம் தெரிஞ்சதால தான் சொத்துல 70% எனக்கு எழுதி வச்சாரு. யாரு கஷ்டப்படுறாங்க, யாரு நஷ்டப்படுத்துறாங்கன்னு அப்பாக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. உன்னாலையும் உன் படிப்பாலையும் அவருக்கு நஷ்டமே தவிர லாபமே கிடையாது. இப்போ என்ன கேவலப்படுத்துறதுக்காகவும் என்னோட நீதான் பெரியவன்னு நிரூபிக்கிறதுக்காகவும் அந்த தொழிற்சாலைய நீயே வாங்கிட்டு என்னை கேவலப்படுத்துறதுக்காக இங்க வந்து நிக்கிறியா நீ? இப்படி கோபமா பேசிக்கிட்டு இருந்தான் அர்ஜுனன். இது எல்லாத்தையும் மறைவா நின்னு கேட்டுட்டு இருந்த அவங்களுடைய அம்மா சாரதா அங்க வந்தாங்க.
அர்ஜுனா, போதும். நீ என்ன தப்பு செஞ்சன்னு உன் தம்பிக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா கிட்ட இருந்து பார்த்த எனக்கு எல்லாமே தெரியும். உனக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்றேன் கேளு. நீ படிச்சு காட்டுன உயில் பத்திரம் போலியானதுன்னு எனக்கும் உன் தம்பிக்கும் எப்பவோ தெரியும்.
இத கேட்டு அர்ஜுனனுக்கு குழப்பத்துல ஒண்ணுமே புரியல.
என்னது, உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, அப்பா உயில் பத்திரத்தை எழுத வச்சதே கிருஷ்ணன் கிட்டதான். உன் பேராசைக்காக உயில் பத்திரத்தை மாத்தி போலி பத்திரத்தை கொண்டு வந்த. ஆனா கிருஷ்ணா ஒரு வார்த்தை கூட பேசாம சொத்து மொத்தத்தையும் உனக்கே விட்டு கொடுத்துட்டு தான் சொந்த கால்ல நின்னு இப்ப அப்பாவோட தொழிற்சாலைய வாங்குற அளவுக்கு உயர்ந்து நிக்கிறான். அவன் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கான். உன் பேராசத்தனம் உன்னை அழிச்சிடுச்சு. இப்பவாவது உனக்கு புத்தி வரட்டும். இனிமே உனக்குன்னு இங்க எதுவுமே இல்ல.
தம்பி, என்ன மன்னிச்சிடுப்பா. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இத்தனை நாள் உங்களை மோசம் பண்ண நினைப்புல நான் தான் மோசம் போயிருக்கேன்ற உண்மையை புரிஞ்சிக்காம போயிட்டேன். ஆனா நீ கெட்டு போறதுனால எங்களுக்கு சந்தோஷம் இல்ல. அதே மாதிரி போன கௌரவம் என்னைக்கும் திருப்பி வராதுண்ணா. நீ பண்ண தப்புக்கு பிராயச்சித்தனம் தேடணும்னா நம்மளுடைய தொழிற்சாலையிலேயே வேலைக்கு சேரு. இந்த வீட்ல இருந்தபடியே வேலை செய். இனிமேலாவது புத்தியோட நடந்துக்கோ. கிருஷ்ண சொன்னதுக்கு அர்ஜுனனால மறுப்பு சொல்லவே முடியல. வாழ்க்கையை ஓட்டுறதுக்காக தம்பியோட பேச்ச கேட்க வேண்டியதா இருந்தது. தானே முதலாளியா இருந்த அந்த தொழிற்சாலையில வேலைக்கு சேர்ந்தான் அர்ஜுனன். இதுதான் இவங்க கதை. கஷ்டப்பட்டா பலன் கிடைக்கும். இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அழகான ஆனந்தபுரம்ன்ற கிராமத்துல மார்க்கண்டேயன் ஒரு ஓவியன் இருந்தான். மார்க்கண்டேயன் வரைகிற படங்கள்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கும். மார்க்கண்டேயன் அழகான படங்கள் வரையறதால அந்த கிராமத்துல மட்டும் இல்லாம சுத்தி இருந்த கிராமத்துல முழுக்க நல்ல பேர் வாங்கிட்டு இருந்தான். பக்கத்து ஊர்ல கோபாலவர்மன் ஒரு அவன் ரொம்ப கர்வம் பிடிச்சவன். பணத்தை வச்சு எதை வேணா விலைக்கு வாங்கிடலான்னு தவறான எண்ணம் கொண்டவன். மத்தவங்களோட நல்ல விஷயத்த எப்பவுமே பாராட்டவே மாட்டான். எதையாவது சொல்லி மத்தவங்கள மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் கோபாலவர்மா வீட்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறப்போ அவனுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. எல்லாரும் அந்த ஓவிய மார்க்கண்டேயனை பாராட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? 4 வண்ணத்தை காகிதத்துல பூசினா அது ஒரு பெரிய விஷயமா? ஒரு நாள் அவனை கூப்பிட்டு ஒரு ஆட்டத்தை காட்டுறேன். இப்படி நினைச்சு மார்க்கண்டேயனை வர சொல்லி ஆள் அனுப்பி விட்டான். பணக்காரரான கோபாலவர்மா வர சொன்னதால மார்க்கண்டேயன் ரொம்ப ஆர்வமா கிளம்பி போனான். ஐயா வணக்கம், வர சொல்லியிருந்தீங்க. ஆ மார்க்கண்டேயா, உன்கிட்ட கொஞ்சம் வேலை ஆக வேண்டியது இருக்கு. உங்க மாதிரி பெரியவங்களுக்கு என்னோட உதவி தேவைப்படுதுன்னா அது என்னோட அதிர்ஷ்டம் தாங்க ஐயா. சொல்லுங்க, என்ன வேலை ஆகணும்? நீ ஏதோ ஓவியம்லாம் நல்லா வரைவியாமே, எல்லாரும் உன்னை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறாங்க. எனக்கும் உன்னோட திறமைய நேரடியா பார்க்கணும் போல இருக்கு. அதனால என்ன உன்னால வரைய முடியுமா?
அட, இது என்னோட பாக்கியம். உங்களை மாதிரி பெரிய ஆளுங்களை வரையணும்னா நான் முடியாதுன்னு நான் சொல்லுவேன். நாளைக்கே உங்களை நான் வரைஞ்சி கொண்டு வந்து தரேன். இப்படி மரியாதையா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பினான். அன்னைக்கே மார்க்கண்டேயன் ராத்திரியெல்லாம் கண்முழிச்சு கஷ்டப்பட்டு கோபாலவர்மாவோட படத்தை வரைஞ்சான். அதை வரைஞ்சிட்டு அவன் மனைவி கிட்ட காட்டினான்.
ஆஹா, படம் ரொம்ப அழகா இருக்குங்க. இத பார்த்தா கோபாலவர்மன் ஐயா ரொம்ப சந்தோஷப்பட்டு உங்களுக்கு பணம் கொடுப்பாரு.
இப்படி ரொம்ப சந்தோஷப்பட்டு சொன்னான். மார்க்கண்டேயனும் தான் வரைஞ்ச படத்தை ரொம்ப சந்தோஷத்தோட கோபால் வர்மா கிட்ட எடுத்துட்டு போனான். ரொம்ப பெருமையா அந்த படத்தை காட்டினான். அந்த படத்தை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு, என்னையா மார்க்கண்டேயா, என்ன வரைய சொன்னா எவனையோ வரைஞ்சு கொண்டு வந்து காட்டுற? இது என் படமே இல்ல. என் முகம் இப்படியா இருக்கும்? என் உடம்பு இப்படியா இருக்கும்? என்ன அவமானப்படுத்துறதுக்காக தான் நீ இந்த மாதிரி வேலையை பார்த்துருக்க. சொல்லு, யார் இந்த மாதிரி பண்ண சொன்னா? என்னை அவமானப்படுத்தி தலகுனிய வைக்கிற. இப்படி வேணும்னே கோபாலவர்மா மார்க்கண்டேயனை பிடிச்சி நல்லா திட்டினான். எல்லாரும் நல்லா இருக்குன்னு பாராட்டின படத்தை கோபால்வர்மா மட்டும் நல்லா இல்லைன்னு சொல்றது மார்க்கண்டேயனுக்கு ரொம்ப அதிர்ச்சியை தந்தது. அதுக்கப்புறம் அந்த அதிர்ச்சியிலேருந்து கொஞ்சம் மீண்டு, ஐயா, உங்களுக்கு இந்த படம் பிடிக்காததுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. நான் உங்களை அவமானப்படுத்தணும்னு கொஞ்சம் கூட நினைக்கல. ஒருவேளை நான் தான் கொஞ்சம் கவனக்குறைவா வரைஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நாளைக்கே உங்க படத்தை இன்னும் தத்ரூபமா வரைஞ்சி கொண்டு வரேன். அதை பார்த்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இப்படி ரொம்ப மரியாதையா சொன்னான். நாளைக்கு என்னோட பிறந்த நாள். என் பிறந்த நாளைக்கு எவ்வளவோ பெரிய மனுஷங்க வருவாங்க. அவங்க எல்லாருக்கும் என் படத்தை நான் பெருமையா காட்டணும். அதனால என்ன நல்லா வரைஞ்சி கொண்டு வா. நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி இருக்கணும் அந்த படத்துல. இப்படி பேசி அவனை அனுப்பி வச்சான். மார்க்கண்டேயனும் சோகமா முகத்தை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போய் நடந்ததெல்லாம் தன்னோட மனைவி கிட்ட சொன்னான். கோபாலவர்மாக்கு இந்த படம் பிடிக்கலையாம். என்ன அவர் கடுமையான வார்த்தைகளால திட்டி அனுப்பிட்டாரு. இத கேட்டு அவனோட மனைவிக்கு
இந்த படத்த போய் பிடிக்கலையாமா? வேணும்னே தான் உங்கள அவர் திட்டிருக்காரு. இந்த படத்த அவர் மூஞ்சிலே விட்டெறிஞ்சிட்டு வர வேண்டியதானே?
இப்படி ஒரு மனைவிக்கு வர சகஜமான கோபத்தோட பேசினான். மார்க்கண்டேயன் மனைவிக்கு ஆறுதல் சொன்னான். சரி சரி விடு, நம்ம வரையறது எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் இல்லையே, இதுல என்ன இருக்கு, மறுபடியும் வரையறேன். இப்படி சொல்லி அன்னிக்கு ராத்திரியும் சாப்பிடாம தூங்காம அந்த படத்தை வரைஞ்சான். அழகான படத்தை வரைஞ்சி மறுநாளே கோபாலவர்மா கிட்ட காட்டுறதுக்கு கொண்டு போனான். கோபால் வர்மா அந்த படத்தையும் பார்த்து, சீ, இது ஒரு படமா? இது கொஞ்சமாவது என்ன மாதிரி இருக்கா? எல்லாரும் சொல்றாங்க நீ ஏதோ ஒரு பெரிய ஓவியன்னு, ஆனா நீ ஒரு தண்டம். நீ இனிமே இங்க யாருக்குமே படம் வரையாதபடி நான் செய்யறேன். என்னை இப்படி அவமானப்படுத்தினதுக்கு நீ நஷ்ட ஈடு கொடுத்தே ஆகணும்டா.
இப்படி ரொம்ப கடுமையா பேசினான். மார்க்கண்டேயனுக்கு எதுவுமே புரியல. கோபாலவர்மாவும் நல்ல திட்டு திட்டுன்னு திட்டி முடிச்சான். ஐயா, இவ்ளோ அழகா இருக்கிற படம் உங்களுக்கு என்னவோ பிடிக்கல. என்னால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ண. இன்னும் ஒரு வாய்ப்பை கொடுங்க, நான் மறுபடியும் உங்க படத்தை வரைஞ்சிட்டு வரேன். இப்படி சொல்லி சோகத்தோட வீட்டுக்கு கிளம்பினான். அன்னைக்கும் அவன் மனைவி,
என்னாச்சுங்க? ஏன் சோகமா இருக்கீங்க? இந்த படத்தை பார்த்து கோபாலவர்மன் என்ன சொன்னாரு?
இப்படி ரொம்ப ஆர்வமா கேட்டா. மார்க்கண்டேயனும் அங்க என்ன நடந்ததுன்றத சொன்னான். இத கேட்ட அவன் மனைவி,
என்னங்க, நீங்க சொல்றத பாக்கும்போது எனக்கு என்னமோ அவரு வேணும்னே உங்கள அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு.
இப்படி சொன்னான். மார்க்கண்டேயனுக்கும் அதுதான் சரின்னு பட்டுது. ரெண்டு பேரும் சேர்ந்து கோபாலவர்மாக்கு நல்ல பாடம் புகட்டணும்னு முடிவு பண்ணாங்க. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அவ தன்னோட கணவன் மார்க்கண்டேயனுக்கு ஒரு நல்ல யோசனைய சொன்னான். மறுநாள் மார்க்கண்டேயன் முன்னால் வரைஞ்ச படத்தையே மறுபடியும் அவர்கிட்ட கொண்டு போனான். அந்த படத்தை கோபால் வர்மா கிட்ட கொண்டு போய் காட்டினான். அந்த படத்தை பார்த்ததும் கோபால் வர்மாவோட கோவம் உச்சத்துக்கு எட்டுச்சு. நீ என்ன மனுஷனா இல்ல மிருகமாடா? நேத்து வரைஞ்ச படத்தையே மறுபடியும் கொண்டு வந்திருக்க, சி! இப்படி வாய்க்கு வந்தபடி திட்டினான். அது எல்லாத்தையும் பொறுமையா கேட்ட மார்க்கண்டேயன் அதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சான். ஐயா, மன்னிச்சிடுங்க, இது என்னோட பக்கத்து வீட்டுக்காரர் படம். அவரு நேத்து தான் இறந்துட்டார். தெரியாம அதை மாத்தி கொண்டு வந்துட்டேன். பாவம், ரொம்ப நல்ல மனுஷன். இவ்ளோ சீக்கிரம் போய் சேருவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏதோ யோசனையில உங்க படத்துக்கு பதிலா இவர் படத்தை கொண்டு வந்துட்டேன். ஒரு நிமிஷங்க ஐயா. இப்படி சொல்லி அந்த படத்துக்கு அங்கேயே குங்குமம் வச்சு மாலைய போட்டு விட்டான். கோபாலவர்மா இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தான்றத மறந்துட்டு தன்னோட படத்துக்கே மார்க்கண்டேயன் பொட்டு வச்சு மாலைய போட்டு கும்பிடுறத பார்த்து அவன் மேல பயங்கரமா கோவப்பட்டான். எவ்வளோ தைரியம்டா உனக்கு! நான் உயிரோட இருக்கும் போதே என் படத்துக்கு மாலைய போடுற, அதுவும் என் முன்னாடியே. எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த மாதிரி செயல் செய்வ? நான் நினைச்சேன்னா இப்பவே உன்னோட உயிரை எடுத்துருவேன். மரியாதையா அந்த படத்துல இருந்து மாலையை எடுத்துரு. ஐயா, மன்னிச்சிடுங்க. ஆனா இப்பதான் இந்த படம் உங்களுது இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப உங்களுதுன்னு ஒத்துக்கிட்டீங்க. எனக்கும் சந்தோஷம். இப்பவே மாலையை எடுத்துடுறேன். என்னது? நான் ஒத்துக்க மாட்டேன். நான் ஒத்துக்கல. அப்போ மறுபடியும் பொட்டு வச்சு மாலை போட்டுடலாமா? டேய், என்ன சாகணுமா உனக்கு? உங்களுக்கு இவ்ளோ கோவம் வருதுன்னா இந்த படம் உங்கள மாதிரியே இருக்குன்னு தானே அர்த்தம்.
அச்சு அசல் உங்கள மாதிரியே இருக்கிற இந்த படத்தை நீங்க உங்கள மாதிரி இல்லைன்னு சொல்றீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஏதோ என்கிட்ட விளையாடிட்டு இருக்கீங்க. நான் ஒரு ஓவியன். சின்னவங்க பெரியவங்கன்னு பேதம் பார்க்காம எல்லாருக்கும் ஒரே மாதிரியான படம் தான் வரைஞ்சி தருவேன். ஆனா உங்கள மாதிரி பணம் இருக்கிறவங்க எங்களோட கலைய ரொம்ப அவமானப்படுத்துறீங்க. இப்படி மரியாதையா மார்க்கண்டேயன் எடுத்து சொன்னான். இத கேட்டு கோபாலவர்மாக்கு மனசு மாறுச்சு. ஐயோ, இந்த மார்க்கண்டேயன் சாதாரணமானவன் இல்ல. இன்னும் இவன்கிட்ட வாதாடிட்டு இருந்தோம்னா இவன் என் படத்துக்கு பொட்டு வச்சு மாலையை போட்டு ஊரே சந்தி சிரிக்க வச்சிருவான். என் மானமே போயிடும். மார்க்கண்டேயா, நான் உன்னை அவமானப்படுத்தல. உன்னுடைய திறமைய சோதிச்சு பார்த்தேன். உனக்குள்ள இருக்கிற இந்த கலைய ஊர் முழுக்க எடுத்து சொல்றதுக்காக தான் உனக்கு இவ்ளோ கஷ்டத்தை கொடுத்தேன். என் படத்தை எனக்கு கொடுத்து அதுக்கான பணத்தை வாங்கிட்டு போ. கோபால் வர்மாக்கு நல்ல புத்தி புகட்டுறதுக்கு நல்ல யோசனையை கொடுத்ததுக்காக மார்க்கண்டேயன் தன்னோட மனைவிக்கு நன்றி சொன்னான். நீ கொடுத்த யோசனைப்படி செஞ்சதால அந்த கோபாலவர்மாக்கு என்ன பண்ணணும்னே புரியல. நல்ல யோசனையை தான் நீ கொடுத்துருக்க. அந்த படம் வரைஞ்சதுக்கு நிறைய பணமும் கொடுத்தாரு.
கலைய அவமதிக்கிறவங்களுக்கு அவமானம் தான் கிடைக்கும். நீங்க எவ்வளவு நல்ல ஓவியர்னு இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த கோபாலவர்மன் கூட ஒத்துக்கணும்.
அப்பத்துல இருந்து கோபால்வர்மா மத்தவங்கள மட்டம் தட்டுறத நிறுத்திட்டு தன்னோட வேலையை மட்டும் ஒழுங்கா பார்த்து வந்தான். இதுக்கப்புறமா மார்க்கண்டேயனோட புகழ் இன்னும் பரவ ஆரம்பிச்சுது. தான் வரைகிற படங்களோட மதிப்பும் ஏறிடுச்சு. இதனால நல்ல வருமானத்தை பார்த்து மனைவியோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தான். இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம கிட்ட பணம் இருக்குன்னு மத்தவங்கள மட்டம் தட்டக்கூடாது. மத்தவங்களுடைய நல்ல விஷயத்தையும் பாராட்டணும். புரிஞ்சுதா? கதையை கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் நல்ல கதையோட சந்திப்போம். பாய்.